பெட்டி தந்திருக்கா பெட்டி. அவள்கிட்ட தான் பேக்கு இல்லைன்னா பேக்கு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே. பெட்டியை கொடுத்துட்டு இருக்கா பாருவை. இந்த டங்கு பெட்டியை கொண்டுக்கிட்டு நான் ஊர் ஊரா சுட்டு இருக்கேன். தாஜ்மஹாலை பார்க்கறதுக்கு டங்கு பெட்டியை தூக்கிக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு ஆடுறதுக்கா தந்திருக்கா. இந்த ஊர்ல உள்ள எல்லாரும் இப்படிதான் இருக்காளம்மா. அவளுக்கு ஒரு உதவினா நம்ம நாக்க தொங்க போட்டுக்கிட்டு பின்னாடியே செய்யணும். நம்ம ஒரு உதவி ஒரு பேக்கு இருந்தா தாவுட்டின்னு கேட்டாக்க பெட்டியை தூக்கி அள்ளி பறக்கி தந்திருக்கா. அப்புறம் மனுஷியா இவெல்லாம்.
ஏட்டி ஏட்டி, நானும் வாரமிட்டி. நான் 4 நாள் வீட்டுல சோறு தண்ணி இல்லாம இங்கன கடக்குது காட்டி, என்னையும் கூட்டிட்டு போட்டி மொட்டை.
இவரு என்னம்மா மனுஷன் சின்ன பிள்ளை. நானே பேக்கு இல்லாம திரிஞ்சிட்டு இருக்கேன். 1000 ரூபாய் பேக் வாங்க பக்கத்து போய் கிடக்கேன். உங்களையும் வள்ளி வரைக்கும் கூட்டிட்டு போறதுக்கா போறே ராங்கு. நான் டேனு டிக்கெட்ல இவ்வளவு தரக்கூடிய பைகளை எப்படியாவது சமாளிச்சு சமாளிச்சு ஓட்டிடலான்னு இருக்கேன். அங்கே போய் செலவுல இந்த வள்ளி பத்திராளி பார்த்துக்கிடுவாங்க தைரியத்துல இருக்கேன். உங்களை இழுத்து பறக்கி கூட்டிட்டு போய் நான் எங்க போய் தொங்கிட்டு கிடக்கு? பேசாம பொச்சுக்கிட்டு வீட்டுல கிடக்கும். 100 ரூபா தந்துட்டு போறேன். அதை 4 நாளைக்கு தோட்டணும்.
ஏன் பேதியில உனவள 100 ரூபாய் எங்கடி காணும்? நீ என்ன கூட்டிட்டு போட்டி, நான் கைய கால பொத்திக்கிட்டு முக்குல வாரேன்.
நீ முக்கில யாரும் நான் பேசாம கடையும் சும்மா சாப்பிட்டு போட்டுக்கிட்டு டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கேன். நான் பேக்கு இல்லாம சேரப்பட்டு போய் கிடக்கேன்.
ஏடி, இருக்க இதுல நீங்களும் ஒப்பாரி வச்சுட்டு கிடக்காதீங்க, அறுத்து கிழிச்சு போடுவேன், வெளியில போங்கட்டி.
ஆமா, உனக்கு மறந்து. எங்களுக்கும் ஆசையா இருக்காதா இப்படி டூர் போகணும்னு? நாங்களும் போறோம். நம்ம வீட்டில் மட்டும்தான் இப்படி நடக்கும், வேற ஒரு வீட்டில் இப்படியெல்லாம் கிடையாது. எல்லாரும் போற, பக்கத்துலயா போறாவ, எல்லாரும் டெல்லி போறாவ. நம்ம மட்டும் வீட்டுக்குள்ள கிடந்து ஈ ஓட்டிட்டு கிடப்போம்.
இதெல்லாம் ஒரு வீடா? சந்தோஷமாவே இல்ல. என் பேதியில பொண்ணு நானே இங்க வயித்தெரிச்சல்ல வாயில அறுப்பு போயிராதியோ. உங்க அப்பாட்ட போய் சொல்லுங்கிட்டு அவர் தானே விட மாட்டேங்காரு. என்னட்ட கிடந்துகிட்டு வீடா நாடாண்டு கடந்து கத்திட்டு கிடக்குது. பேருங்க அங்க எட்டி மிதிச்சாங்க, எங்க போய் உழுவேன்னு தெரியாது.
நீ கேளு, நாங்க கேட்டதான் விட மாட்டேங்கல.
நீங்க கேட்டே விடல அந்த மனுஷன். நான் கேட்டோன்னு எனக்கு பணத்தை அள்ளி தட்டி அங்க விடுவாரு. அங்க பேருங்க, நானே எங்க வெப்ராணத்தின் உச்சகட்டத்துல இருக்கேன். இந்த ஊதா பிள்ளையெல்லாம் போகுது, அந்த லட்சுமி அத்தை கூட போறாம நம்ம தான் போக மாட்டேங்கோம். எரிச்சலா எனக்கு, எனக்கு கோபம் கோபமா வருது. யாரோ போன் பண்ணுங்க. என் குரலை பார்த்து போன்ல எல்லாரும் ஏன் இப்படி இருக்க, ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்காவ. நான் சொல்லவா முடியும், இப்படி எல்லாரும் ஃபாரின் டூர் போறாவ, நான் மட்டும் இங்க உட்கார்ந்து இருந்து அழுதுட்டு இருக்கமுன்னு.
ஃபாரின் டூர், பக்கத்துல இருக்க டூருக்கே விட மாட்டேக்கு. ஃபாரின் டூர், அது ஃபாரின் டூர் இல்ல, டெல்லி டூர்.
என்ன நாட்டு மல்லி டூரோ? போகட்டு.
அது எடுத்துதான் பேச அப்பாவா இருக்கும். அப்பா, உங்க அப்பாக்கு ஒரு போன் உண்டு, அவர் உண்டு. அந்த போனை வச்சுட்டு நாலு நாள் இருக்க மாட்டேக்காரு, வெளியில ஊர் சுத்த விட மாட்டேக்காரு. யாரு போன் பண்ணியான்னு தெரியல. சிரிச்சுக்கிட்டே பேசுவோம்.
ஏட்டி, நம்ம அப்பாட்ட பேசுவோம் மாட்டி.
அம்மா பேசியே விடல, நம்ம என்னத்த பேசுறதுக்கு? ஆ, ஹலோ, யாரு?
ஆ, சாம்பார், அவியல், மோர். யாரா பட்டி ஆக்கிட்டி ஏட்டி, நம்பரை சேவ் பண்ணி வைக்க மாட்டியா? ஆ.
சேவ் பண்ணி தான் வச்சிருக்கேன் சீ, கவனிக்கல. சொல்லுங்க ஆச்சி, என்ன?
ஏ வஜ்ராளி, ஏட்டி ஒரு பேக்கு இருந்தா தாட்டி இந்த டூர் போறதுக்கு. இந்த மற்றவன் ஆரம்பம் பொண்டாட்டி இருக்கலாட்டி பேக்கு கட்டைக்கு ஒரு தங்க வெட்டி எதுக்கு தந்திருக்காட்டி. அதில் அங்கே உரைக்கிறாதா இங்கே உரைக்கிறான்னு சொல்லி தந்திருக்கா. மோரைய கொண்டு உரச செவுத்துல வச்சு. ஏட்டி கொஞ்சம் ஒரு பேக்கு இருந்தா தாட்டி.
ஓ, யாச்சி, நானே டூர் வரலன்னு வெப்ராளத்துல இருக்கேன். நீங்க பேக்கு கேட்டு கூட வந்து அழ வைக்குதே ஆச்சி. ஒண்ணு இல்லைன்னு சொல்லுமா.
நம்ம போவலன்னு சொல்லியே எல்லாரும் இனி ஒன்னொன்னா நம்ம கிட்டே வந்து கேட்பாவ.
அதுதான் ஏட்டி மறந்தே போயிட்ட முட்டி. நீ வரமாட்டேனே மறந்துட்டுடி. இதோ மாப்பிள்ளை என்ன சொன்னா ஜவா, அவன்கிட்ட கேட்டியா? நான் வேணா வந்து பேசட்டு மாட்டி.
அவர்கிட்ட என்ன கேட்கறதுக்கு அடங்க மாட்டார், அவர் அடங்கவே மாட்டார். அவர்கிட்ட ஒண்ணுமே கேட்கல. இந்த பிள்ளைகளெல்லாம் கிடந்து அழுதுச்சு, மான் போல கிடந்து அழுதுட்டு இருக்குது. ஒண்ணும் வயிற்றுல வருது. லட்சுமி எல்லாம் வர, நான் வரலையா ஆச்சி?
ஏடி, உன் மாப்பிள்ளை இந்த புள்ளையில விட்டு அழ வைடி. கண்ணீர் வரலன்னா கண்ணுக்குள்ள குத்தி அழ வை. அவன் நீ சொல்லிக்கெல்லாம் அடங்க மாட்டான். இந்த பிள்ளையில கெஞ்சி கூத்தாடி கேட்டாதான் மட்டும் அடங்க. நாளைக்கு டேனுடி. கேட்டேன்னா கேட்டு சொல்ல, டிக்கெட் இன்னும் நாலு டிக்கெட் இருக்கு.
டிக்கெட் இருந்து என்னத்துக்கு? அவருதான் வேண்டாம் வேண்டாங்காரல்ல. கேட்டு பார்க்காச்சுன்னா என்ன சொல்லுதாருன்னு.
கேட்டு பார்க்க கேட்டு பார்க்கன்னு இருக்காத. வேற எவளாவது வந்துட்டாலும்னா கொடுத்துருவேன். நாலு டிக்கெட் தான் இருக்குது. சீக்கிரம் கேட்டுட்டு சொல்லு, சரியாடி?
பத்ராளி, எடி.
ஹலோ, ஏச்சி, நான் அவர் வந்துட்டாரு. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லுதே. போன வைங்க, நீங்க வந்துட்டாரு, வைங்க வைங்க.
ஏடி ஏடி, பேக்கு, ஏடி பேக்கு இருக்கா தாட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க. பியாயில மனோல போன வச்சிருக்க வச்சிருக்க போறியா? வச்சிருக்க ஆள் மண்டையம் பாரு மூஞ்சி.
எடி எடி, நான் எங்கட கடந்து அழுதுட்டு இருக்க மாதிரி இருப்பேன். நீங்க போய் அங்க பின்ன உங்க அப்பா கால்ல விழுந்து கெஞ்சி கூத்தாடி எப்படியோ சம்மதிக்க வச்சிருந்துட்டி. அம்மா எங்கன்னு கேட்டாவன்னா உங்க அம்மா களியில நான் கடந்து அழுதுட்டு இருக்கான்னு சொல்லுங்க, சரியா? புரிஞ்சுவா? எம்மா, நீங்க இருந்து அழுதுட்டே இரு, நாங்க போய் அப்பா சமாளிக்க. எடி, எந்திரிச்சு வா, போவோம்.
சித்திரையே செந்தேன் மலரே, காதல் நாயகன் கண்ணு. ஏ பத்ராளி, கிடதே கண்வல அம்மா எங்க?
அம்மா களியல அண்ணா இருந்து அழுதுட்டு இருக்காப்பா.
களியலையா? என்ன போகும்போது நல்லாதான் இருந்தா, மூஞ்சதுன்னு தூக்கி வச்சுட்டு இருந்தா, இப்ப என்ன களியலங்க?
அப்பா உனக்கு எங்களை பிடிக்கவே மாட்டேங்குப்பா.
என்ன கண்ணு, நான் சும்மாலாம் இருக்கு. நான் இப்போ உங்களை அடிச்ச மாதிரி கிடந்து பிடிக்க மாட்டேங்குன்னு ஐயா ரெண்டு பேரும் அடி போட்டேலா?
எப்ப எல்லாரும் டூருக்கு வராவ, எங்களை மட்டும் ஏன்பா இப்படி ஜெயில அடைச்சு வச்ச மாதிரி அடைச்சு வச்சிருக்க? நாங்களும் போறோம்ப்பா.
அதான விஷயம். என்ன உங்க ஆத்தாக்காரி சொல்லி தந்து விட்டுருக்காளோ? இங்க பாரு கண்ணு, உங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். உங்க அம்மா எங்க உள்ள அழுதுட்டு கிடக்காளோ? ஆ? நல்லா உங்களை ஏத்தி விட்டுருக்கான்னு நினைக்கவள எங்க?
இவர் என்ன என்ன சொல்லுதாரு? இவ்வளவு என்னத்தை கடந்து நடிச்சிட்டு கிடக்காளோ அப்பா கிட்டகவே? ஐயோ, நம்ம இருந்து அழுகு மாதிரியே அழுதுட்டு இருப்போம். எனக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனாலும் இந்த மனுஷன் இறங்குதாராம். மனசாட்சி கெட்ட மனுஷன். ஆளுதான் உருவம் பெருசு, சுத்தமா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை இவருக்கு.
அம்மா ஒன்றும் சொல்லி தரல. எங்களுக்கும் ஆசையாக தானேப்பா இருக்கும். எல்லா பிள்ளைகளும் போறவ. உனக்கு எங்க மேல பாசமே இல்லை. இருந்தா நாங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நீ விடவே இல்லை.
ஏன் அப்படி இல்ல கண்ணுவல, அது தெரியாத மொழி பேசக்கூடியவளையோ. உங்க அம்மைக்கு தமிழே நாக்குக்குள்ள ஒழுங்கா வராது. இதுல உங்களையெல்லாம் விட்டுக்கிட்டு நான் இங்கே 4 நாள் கிடந்துக்கிட்டு பதறிட்டு கிடக்கிறதுக்கு என்ன நடக்கு அது நடக்குன்னு சரிப்படாதுன்னு சொன்னா புரிஞ்சுக்கிடுவா கண்ணு. அதுவும் யாரு கூட போறீ? இந்த ஊர்ல உள்ளவங்க கூட ஆம்பளைல துணையும் கிடையாது. இவ்வளோலாம் நம்பி நீங்க போலாமா முதல்ல?
அழாதட்டி அக்கா, இதுல இருந்தே தெரியல அப்பாவுக்கு நம்ம மேல பாசமே கிடையாது. நம்ம இவ்வளோ தூரம் சொல்லி கேட்கவே இல்லைல்ல. நீ அழாதட்டி, நம்ம ரெண்டு பேரும் வேற எங்கேயாவது போய் இருப்போம். இந்த 4 நாள் ஊர்ல யாருமே இல்லாம நம்ம மட்டும் இங்கே உட்காந்துருந்து அழுதுட்டு இருப்போம். இதான் அப்பாவுக்கு வேணும்.
அப்படி போட அருவாள, கொஞ்சம் சத்தமா தான் அழுதாள்வள. எப்ப கொஞ்சம் மனசு இறங்கிடுவாருன்னு நினைக்கேன். அமைதியா இருக்க மாதிரி இருக்குது. கடவுளே, எப்படியாவது மனசு இறங்கி எங்களை டெல்லி நாட்டுக்கு அனுப்பி விட்டுறப்பா.
உங்க அம்மா எங்க கண்ணு? ஏ பத்திராளி, ஏடி பிள்ளைகளை விட்டு நாடகம் கண்டு கிடக்கா. ஏ பத்து.
ஏன் ஆத்தி என்ன போய் தேடுதாரு? நம்ம போய் படுத்துக்கிடுவோம்.
அம்மைக்கு கலியல. அம்மா காலையில இருந்து அழுது அழுது கலியல தலை வலிக்கணும்னு படுத்திருக்கா.
என்னத்தை தான் எல்லாரும் சேர்ந்து என்ன போட்டு குழப்பிட்டு கிடக்கேன்னு தெரியல. இப்ப அழுது என்ன ஆக போகுது? போய் தொலைங்க எங்கேயாவது, பத்திரமா போயிட்டு வாங்க.
நீ போய் சொல்லுது, நீ இப்படிதான் சொல்லுவ, அதுக்கப்புறம் விட மாட்டேன். நாளைக்கு எல்லாரும் போறாங்க.
இங்க பாரு கண்ணு, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்க அழுதுட்டு இருக்குதே அவ்வளவு பேரும் கிடந்துக்கிட்டு. ஒரு வீட்டுக்குள்ள இருந்து 3 மூக்களையும் 3 பொம்பளையில இருந்து அழுத நல்லதுக்கு ஆகாது. எங்கனையும் போங்க, போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வாங்க, போங்க.
எப்பா சத்தியமாவா?
எப்பா
சத்தியமா தான், போங்க, போயிட்டு வாங்க. பின்ன இப்படி கிடந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தேன்னா அவ்வளவு வெறும் வேற என்ன சொல்லதுக்கு? இன்னும் 4 நாள் எனக்கு உயிரெல்லாம் எடுத்துருவி அதுவோ வரதுக்கு முன்னாடி. அதுக்கு நீங்க பேசாம அங்கனா போயிருந்து சிரிச்சுக்கிட்டு வாங்கோ. போ, போயிட்டு உங்க அம்மாட்ட போய் சொல்லு. நடிச்சுட்டு தான் கிடப்பா உள்ள ரூமுக்குள்ள நடிச்சுட்டு தானே கிடக்கா. ஆ? கலியாத மாதிரி போ, அவங்க அம்மாட்ட போய் சொல்லு.
ஐ ஜாலி எம்மா.
தேங்க்ஸ்ப்பா.
எம்மா, எம்மா, நம்ம டூருக்கு, எம்மா, நம்ம கிண்டிக்கு போறோம், டெல்லிக்கு போறோம். எம்மா, எம்மா, நான் தான் சொன்னோம்ல அவர் போக வேண்டாம்னு சொல்லுவாருன்னு. பேசாம போத்திக்கின்னு கடைங்க.
இல்லம்மா, அப்பா நம்மள போக சொல்லிட்டு எப்படி?
என்னத்துக்கு சொல்லுத? சத்தியமாவா? எம்மா, அழுது கெஞ்சி கூத்தாடி அப்பா போ சொல்லிட்டு, அழுதுட்டு கிடக்காது, எங்கே போய் தொலைங்க, போயிட்டு பத்திரமா வாங்கன்னு சொல்லிட்டு. ஏ பாவி மக்க, ஏ ஆத்தாடி ஆத்தா, எடி சத்தியமா வட்டி, எடி நாலு நாளைக்கு கிந்தி நாட்டுக்கு போப் போறோமா? ஐயோ ஐயோ, எங்க போய் சொல்லதுக்கு யார்கிட்ட சொல்ல? இப்போ ஆத்திட்டு போய் சொல்லணுமா? டிக்கெட்டை வேற யார்ட்டையும் கொடுத்துட கூடாது. ஐயோ எம்மா, உங்க அப்பா எங்க போனாரு? அப்பா அப்படி பேசிக்கிட்டு கோவத்துல அப்படி வெளியே போயிட்டு நாங்க அதை கண்டுக்கிடவே இல்ல.
ஆமாம்மா, கோவத்துல தான் போச்சு.
அவர் எப்படியும் போறாரு. இப்ப நம்மள போக சொல்லிட்டாருல, நான் போய் ஆச்சிட்டு போய் சொல்லிட்டு வரேன். டிக்கெட்டை யார்ட்டையும் கொடுத்துட கூடாது. எடி, பேக்ல துணியெல்லாம் எடுத்துக்கின்னு வா, நல்ல பேண்ட் சட்டையா எடுத்துப்போம். ஐயோ யாச்சி, என் மொட்டாச்சி, நாங்க வாரோம்.